யாழ்ப்பாணம் முற்றவெளி பகுதியில் நடைபெற்ற ஹரிஹரன் லைவ் இன் கன்சர்ட் நிகழ்ச்சிக்கு யாரெல்லாம் நீங்கள் காசு கொடுத்து டிக்கெட் வாங்கினீங்களோ உங்களை எல்லாருக்குமே தாங்கள் காசை திருப்பி தருவதாக அறிவித்தல் விடுத்திருக்கின்றார்கள் நொதோன் யூனியனர். உண்மையிலேயே அவர்கள் காசை தர திருப்பி தரப்போகின்றார்களா என்றுதான் இன்றைக்கு அனைவருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. என்ன விடைய உண்மையிலேயே அவர்கள் காசை திருப்பி தரப்போகின்றார்களா, இல்லாட்டி அதனை அப்படி திருப்பி தருவார்கள் என்றால் அதனை எப்படி நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற விவரங்கள் எல்லாத்தையுமே இதில் சொல்கிறோம். அதை விட இன்னொரு விஷயத்தையும் நாங்கள் இதில் வந்து கதைத்துக் கொள்ள போகிறோம். என்ன அப்படின்னா, நேற்றைய தினம் ஒரு கோரமான விபத்து வந்து யாழ்ப்பாண பகுதியில் நடந்திருக்கின்றது. அதில் ஒரு தந்தையும் பச்சிளம் குழந்தை ஒருவரும் வந்து உயிரிழந்திருக்கின்றார். ஆகவே அதனை பற்றி நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போகின்றோம். நிச்சயமாக இந்த ஒரு விடயம் வந்து இப்போ நான் இரண்டாவதாக சொன்ன விடயம் வந்து நிச்சயமாக ஒரு விழிப்புணர்வு பதிவாக இருக்க போகுது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாகவே பாருங்கள். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி பார்க்குற எல்லாருமே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு அப்படி தொடர்ந்து நீங்கள் பாருங்க. சரி, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும், கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ஹரிஹரன் லைவ் இன் கன்சர்ட் மற்றும் ஸ்டார் நைட் என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சி நடத்திருந்தது நடந்திருந்தது யாழ்ப்பாணம் முற்றுவெளியில. இந்த நிகழ்ச்சி வந்து அந்த நிகழ்வுக்கு முன்னதாகவும் சரி பின்னதாகவும் சரி பெரிய விமர்சனங்களுக்கும் சர்ச்சைகளுக்குமே உள்ளாகி இருந்தது. அனைவருக்குமே தெரியும். மக்களும் வந்து நிறைய கருத்துகள் வந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த நிகழ்ச்சியை ஒழுங்கமைத்தவர்கள் சார்பாக என்ன சொல்ல போகின்றார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்திருந்த வேளையில அவர்களும் தங்களினுடைய கருத்தை சொல்லியிருந்தார்கள். அதுவுமே ஒரு விமர்சனத்துக்குள்ளாகி இருந்தது. அதன் பின்னராக சரி, என்னதான் எல்லாருமே கதைத்துக் கொண்டிருந்தாலும் இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியமான ஒரு நபர் அவர்தான் பிரபல தொழிலதிபர் இந்திரகுமார் பத்மநாதன். ஸோ அவர் வந்து எந்த ஒரு விஷயங்களையுமே இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமாக அறிவிக்காமல் இருந்தார். என்னடா நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்து இவ்வளோ பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கே, அவர் இன்னமுமே எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை ஒன்று வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த அறிக்கை வந்து ஒரு செய்தித்தளத்தில் தான் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதனை வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்க்கலாம். என்றால் அது அறிக்கையில் நிறைய விடயங்கள் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முழுவதுமாக சொல்ல முடியாது, அவ்வளோத்தையும் வாசிக்க முடியாது, அவ்வளவு நிறைய அவர் போட்டிருக்கின்றார். ஆகவே அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் தேவையானாக்கள் வாசித்து பார்க்கலாம். ஆகவே இந்த ஒரு குறிப்பிட்ட இந்த நிகழ்ச்சி தொடர்பாக அவர் தன்னுடைய ஏகப்பட்ட கருத்துக்களையும் சொல்லி, இந்த நிகழ்ச்சியில வந்து யாரெல்லாம் நீங்கள் காசு கொடுத்து டிக்கெட் பெற்றுக்கொண்டீர்களோ உங்களுக்கு பணத்தை திருப்பி கொடுப்பதாக நான் முடிவு செய்துள்ளேன் அப்படின்னு சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு, சென்னை பகுதியில் வந்து ஏ ஆர் ரஹ்மான் சார் அவர்களினுடைய ஒரு நிகழ்வு நடைபெற்ற பொழுது இதே மாதிரியாக ஒரு குளறுபடி நடந்திருந்தது. அதன் பின்னராக ஏற்பாட்டாளர்கள் அந்த பணத்தை மக்களுக்கு திருப்பி தருவதாக அறிவித்திருந்தார்கள். அந்த மாதிரியாகத்தான் இந்த ஒரு சம்பவமும். ஆனால் இதை வந்து எஸ் அதாவது யாழ் எஜுகேஷன் ஃபண்ட் இந்த பணத்தை வந்து யாழ்ப்பாணத்தில் அந்த கூடுதலாக யாழ்ப்பாணம் என்று மட்டுமில்லாமல் பொதுவாக யா எந்த மாணவர்கள் எல்லாம் வறுமை கோட்டின் கீழ் உள்ளார்களோ அவர்களுக்கு கல்விக்கு உதவும் விதமாக அவர்கள் அதில் சேர்ந்த பணத்தை வந்து செலவழிக்க போவதாக குறிப்பிட்டிருந்தார்கள். ஆகவே ஒரு ஃபண்டுக்கு அதை கொடுக்கின்றோம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருந்தார்கள். ஆகவே யாரெல்லாம் நீங்கள் இதில் உங்களோட பணம் திரும்பி தேவை அல்லது வந்து இது இல்லை அந்த ஃபண்டுக்கு தானே போகுது, அந்த கஷ்டப்பட்டாங்களுக்கு உதவட்டுக்கும் அப்படின்னு சொல்லி விட்டால் அது பிரச்சனை இல்லை, அதை நீங்கள் அப்படியே விடுங்கோ. அப்படி இல்லை எங்களுக்கு இந்த பணம் திரும்பி வேணும் என்று சொல்லி யாரெல்லாம் நிற்கிறீங்களோ நீங்கள் எல்லாம் தொடர்பு கொண்டு எங்களிடமிருந்து அந்த பணத்தை திரும்பி பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கள் அதில் ஒரு தொலைபேசி இலக்கமும் கொடுத்திருக்கிறார்கள். அந்த தொலைபேசி இலக்கத்தை நான் இதில் இந்த வீடியோவிலேயே போடுறேன். நீங்கள் அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு எடுத்து நீங்கள் உங்கள் நீங்கள் யாராவது பணம் கொடுத்து டிக்கெட் பெற்றிருந்தால் அந்த காசு திருப்பி வேணும் என்று நினைத்தால் நீங்கள் அவற்றை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்காகத்தான் இந்த ஒரு காணொலியை நான் பதிவேற்றினேன். அந்த குறிப்பிட்ட நம்பருக்கு தொடர்படுத்தி கேட்ட பொழுது உடனே நீங்கள் நினைக்கக்கூடாது, அப்போ நானுமே காசு கொடுத்து வாங்கிட்டேன், இப்போ காசு திரும்பி பெற்றுட்டேன் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது. நான் ஃப்ரீ டிக்கெட்லாம் போய் பார்த்தேன் நான். ஆனால் அது உண்மையான தகவலா என்று அறிகிறதுக்காக அந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அவர்கள் குறிப்பிட்ட விடயம், நிறைய பேர் அந்த நிகழ்ச்சி முடிந்ததுமே அந்த குறிப்பிட்ட ஒரு நேர இடைவெளியில எல்லா தடைகளையும் உடைத்து கொண்டு முன்னேறினார்கள் இல்லையா, அந்த ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த டிக்கெட் எடுத்து பார்த்து கொண்டிருந்த பி மற்றும் சி வலயத்தினர் வந்து தாங்கள் இடைநடுவேயே குடும்பத்துடன் வெளியேறிவிட்டதாகவும் முழு நிகழ்வையும் கண்டு கழிக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டதாகவும், ஆதலால் தான் அந்த பணத்தை திருப்பி கொடுப்பதாக முடிவு செய்திருப்பதாகவும், குறிப்பாக சொல்லப்போனால் அந்த ஏ ஜோன் அதாவது விஐபி டிக்கெட் யாரெல்லாம் பெற்று போனார்களோ அவர்களுக்கு இந்த பணம் திருப்பி அளிக்கப்படாது. காரணம், அவர்கள் நிகழ்வு முடியும் வரைக்கும் ஆரம்பத்திலிருந்து முடியும் வரைக்குமே எந்த ஒரு குழப்ப நிலைமையும் இல்லாமல் முழுவதுமாகவே பார்த்தார்கள். ஆகவே அவர்களுக்கு அந்த பணத்தை திருப்பி கொடுக்க முடியாது. மாறாக அந்த பி மற்றும் சி வலயத்தில் இருந்தவர்கள் யாரெல்லாம் நீங்கள் இடைநடுவேயே சென்று விட்டீர்களோ நீங்கள் வந்து உங்களுடைய தரவுகளை கொடுத்து உண்மையான தரவுகளை கொடுத்து நீங்கள் அந்த காசு பணங்களை திரும்பி பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே உங்களுக்கு இந்த பணங்கள் உண்மையிலேயே சில பேர் வந்து ஒரு ஆவல்ல பணம் போ செலவாலும் பரவ பரவாயில்லை அப்படின்னு நினைத்துக்கொண்டு ஒரு ஆவல்ல வந்து இந்த மாதிரியான பணங்களை கொடுத்து நீங்கள் டிக்கெட் பெற்றிருப்பீர்கள். ஆகவே உங்களுக்கு அதை திருப்பி அந்த பணம் தேவை அப்படின்றதை நீங்கள் உணர்ந்தீங்கன்னா அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் அந்த பணத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். சரி, இந்த ஒரு விடயத்துக்கான நான் இந்த ஒரு விடயத்தை வந்து சொல்றேன். அதாவது இந்த பணத்தை திரும்பி பெற்றுக்கொள்ளலாம் என்கின்ற ஒரு விடயம் அறிவித்து அறிவிக்கப்பட்டிருந்ததால இது எத்தனை பேருக்கு தெரியும் எத்தனை பேருக்கு தெரியாதுன்றது தெரியாது இல்லையா? ஆகவே என்னுடைய வீடியோஸை பார்க்குற உங்களுக்கு இந்த ஒரு அறிவித்தல் கிடைக்கப்படணும்ன்றதுக்காண்டி நான் இதை பற்றி சொல்றேன். சரி, இதை விட இன்னொரு விஷயம், இதுதான் உண்மையிலேயே முக்கியமான விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் ஆறு பதினைந்து மணி அளவில், மாலை ஆறு பதினைந்து மணி அளவில் யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதியில் ஒரு விபத்து நடைபெறுகிறது. என்ன விபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புகையிரதமும் ஒரு வேன் ஒன்றும் நேருக்கு நேர் மோதியதில் அந்த வேன்ல பயணித்தாக்கள் வந்து விபத்துக்குள்ளாகின்றார்கள். அதில் கணவன் மனைவி அவர்களினுடைய குழந்தை என்று சொல்லி பயணம் செய்திருக்கின்றார்கள். அந்த விபத்தில் முப்பத்தி இரண்டு வயதான சயந்தன் என்பவரும் அவரினுடைய ஆறு மாத கை குழந்தையான அப்சரா எனப்படுகின்ற அந்த ஒரு குழந்தையும் அந்த விபத்தில் இறந்திருக்கின்றார்கள். அந்த குழந்தையினுடைய தாயார் வந்து ஆபத்தான நிலைமையில யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகின்றது. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இப்படியான இந்த புகையிரத விபத்துகள் என்றது அதிக அளவில் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. நேற்றைய நாள் காதலர் தினம் அனைவருக்கும் தெரியும். அவர்கள் ஒரு குடும்ப சகிதம் வெளியில சென்று ஏதாவது உணவருந்தி விட்டு வருவோம் என்றோ அல்லாட்டி ஏதாவது வெளியில் சென்று விட்டு வருவோம் என்றோ அவர்கள் பயணித்திருக்கக்கூடும், அல்லாட்டி எல்லாவற்றையும் முடித்துக்கொண்டு வீட்டுக்கு திரும்பி இருக்கக்கூடும். ஆனால் அது எல்லாமே இடைநடுவேயே உடைந்து விட்டது, அல்லாட்டி எல்லாமே காணாமல் போய்விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படியான புகையிரத விபத்துகள் என்றது வந்து அதிக அளவில் நடந்திருக்கு. அண்மையிலும் கூட கிளிநொச்சியில் ஒரு விபத்து நடந்திருந்தது. அது வந்து எல்லா பாதுகாப்பு கடவைகள் இருந்தும் சென்று அந்த விபத்து நடந்தது. ஆனால் இந்த ஒரு குறிப்பிட்ட விடயத்துல வந்து சொல்லப்படுகின்றது என்னென்றால், அந்த புகையிரத கடவைக்கு வந்து ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தர் கிடையாது, அதுல யாருமே இல்லை. அந்த ஊர் மக்களுக்கு தெரியும் அங்கு யாருமே இல்லை, அந்த புகையிரத கடவை போட மாட்டார்கள், நாங்கள் வந்து பார்த்து செல்ல வேண்டும் என்றது அவர்களுக்கு தெரியும். ஆனால் அந்த இடத்துல தெரியாமல் யாராவது வருகின்ற பொழுது, இல்லாட்டி கொஞ்சம் வயதானவர்கள் வருகின்ற பொழுது, சிறுவர்கள் வருகின்ற பொழுது அறிய மாட்டார்கள் இல்லையா? அப்படியான சந்தர்ப்பங்களை வந்து இப்படியான விபத்துகள் நேர்வதற்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே உடனடியாகவே இந்த இடத்துல நீங்க ஒரு பாதுகாப்பு உத்தியோகத்தரை உடனடியாகவே நீங்கள் வந்து வேலைக்கு அமர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் விண்ணப்பம் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனென்றால் இதற்கு முதலும் அந்த இடத்துல ஒரு விபத்து நடந்திருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இப்படியான ஒரு பாதுகாப்பற்ற புகையிரத கடவைகள் இருக்கின்ற சமயத்துல, ஆனாலும் சொல்லப்படுகின்றது அங்கு எழுதி போட்டிருக்கு அப்படி என்று சொல்லி இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு எல்லாமே இருளுகின்ற சமயத்துல அந்த இடத்துல வெளிச்சம் இருக்காது இல்லையா? அப்ப அந்த இடத்துல எழுதி போட்டிருக்கின்றது வந்து அந்த மக்களுக்கு தெரியும், ஆனால் மற்றவர்களுக்கு தெரியுமான்றது கூட தெரியாது. ஆகவே இந்த புகையிரத கடவை என்றதை எல்லாருமே முக்கியமாக எடுத்துக்கொள்ளுங்கள். அதனை வந்து ஏனோ தானோ என்று சொல்லி அதை இப்பதானே போட்டவங்க அதுக்குள்ள போயிடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு நீங்கள் போறதோ, இல்லாட்டி அதுல பாதுகாப்பு கடவை இல்லாட்டி நீங்க இரு பக்கமும் பார்த்து நின்று நிதானமாக சென்று சென்று வாருங்கள். ஏனென்றால் ஒரு நிமிடத்துல நீங்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவால் உங்களுடைய உயிரையே நீங்கள் இழக்க நேரிடும். ஆகவே இதனை தயவு செய்து அனைவருமே பொறுப்பாக யோசித்து இது ஒரு முக்கியமான விடயமாக நீங்கள் எடுத்துக்கொள்வது சால சிறந்ததாக இருக்கும். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.